இஸ்ரேல்- பாலஸ்தீன போர்ல நடக்கிற கொடிய தாக்குதலால பல்லாயிரக்கணக்கான மக்கள் தனது வீட்டை இழந்திருக்காங்க. பல மக்கள் தனது குழந்தையை இழந்திருக்காங்க. பல பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகள் அவங்களுடைய பாதுகாப்பை இழந்திருக்காங்க. பல குழந்தைகள் அவங்களுடைய தாய் தந்தையை இழந்திருக்காங்க. இந்த மாதிரி gaza வில் நிறைய சம்பவத்தை பார்க்குறோம். நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்றத நினைக்கிறவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு துவா செய்யுங்க. சேஃப் ஜோன்னு சொல்லக்கூடிய இடத்துலையும் தாக்குதல் நடத்திருக்காங்க இந்த இஸ்ரேல். இப்ப இஸ்ரேல் ஆணவத்துல ஆடலாம். ஆனா ஒரு நாள் இந்த ஆணவத்துக்கு நீங்க அல்லாஹ் கிட்ட பதில் சொல்லியே ஆகணும். இந்த உலகத்துல அவங்க எல்லாத்தையும் இழந்திருக்கலாம், ஆனா மறுமை நாள்ல அவங்கள அல்லாஹ் கைவிடுறதில்ல. hamas அமைப்பு நடத்தின தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் இஸ்ரேல் கொடுக்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இதுதாங்க பதில். இது hamas ஆரம்பிச்ச விஷயம் இல்லைங்க. இது மஸ்ஜித்துல் அக்ஸாவை பிடிக்கிறதுக்காக இஸ்ரேல் நடத்துற நாடகம். இஸ்ரேல் இன்னைக்கு பாலஸ்தீன மக்களை அழிச்சிருக்காங்கன்னு நினைக்கலாம். ஆனா உயர்ந்தவன் அல்லாஹ் கிட்ட அவங்க ஜெயிக்க மாட்டாங்க. அல்லாஹ் அனைத்து பாலஸ்தீன மக்களை இந்த போரில் இருந்து காப்பானாக. அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். அவனிடம் எவரும் தப்ப முடியாது. இது போன்ற அனிமேஷன் வீடியோஸ் பார்க்க Islam Universe Animation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு பிடிச்ச தலைப்பை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. விரைவில் அந்த தலைப்பை அனிமேஷனில் பார்த்து மகிழுங்க.